வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, sani vakra nivarthi பலன்களை பற்றி தான் அந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி 6வது மாதம் 2024 இந்த வருஷத்துலேயே சனி வந்து வக்கரம் அடைஞ்சிருந்தார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா இந்த 2024 நவம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கிட்டத்தட்ட இந்த உடைய ஒரு 4.5 மாத காலம், அதாவது 139 நாட்கள் சனி வந்து வக்கரத்தில் இருந்துட்டு இப்போ நிவர்த்தி அடைகிறார். சரிங்களா? சனி வந்து நிவர்த்தி அடையக்கூடியவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த sani vakra nivarthi நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரா இல்லை கெட்ட பலன்களை கொடுக்க போகிறாரா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதினு சொல்லக்கூடியவரை தான் இன்றைக்கி இந்த உடைய சனி பகவான். அப்போ இந்த சனி பகவான் வந்து இப்போ வக்ரகதியிலிருந்து vakra nivarthi அடையக்கூடிய இந்த தருணத்தில் காலச்சக்கரத்தின், அதாவது 9வது ராசியான தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இது சாதகமான நேரமா இல்லை பாதகமான நேரமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு பொதுவாக அதிபதி யாருன்னா குரு பகவான். தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் யாருன்னா நவகிரகத்திலேயே ராஜான்னு சொல்லக்கூடிய ஒரு சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவானுடைய அதிகமாக வந்ததுனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவான் வந்து இப்போ வக்கரகதியிலிருந்து நிவர்த்தி அடையும் பொழுது தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி சொல்கிறது, தைரிய வீரிய சனியாக இருக்கிறார். இப்போ பொதுவாக உங்களுக்கு வந்து தைரிய வீரிய சனியாக இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து தைரிய வீரிய சனியாக இருக்கிறார் அப்படின்னா 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக எப்படி சொல்கிறதுனா முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை மட்டும் உங்களுக்கு குறையவே குறையாது. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும், அந்த தைரியம் உள்ளவங்க தான் இந்த தைரிய வீரிய சனின்னு சொல்லுவாங்க. அதாவது சகாய சனின்னு கூட சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பார்த்துட்டிங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு 3ஆம் பாவகத்தில் இப்போ சனி இருக்கிறார். எங்கே இருக்கிறாருன்னா கும்ப ராசியில் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வக்கரகதியை அடைஞ்சிருக்கிறார். கிட்டத்தட்ட 139 நாட்கள் வக்கரத்தில் இருந்துட்டு இந்த நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வக்கரன் நிவர்த்தி அடைகிறார். அப்படி அடையக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு சனி வந்து எப்படி இருக்கிறாருன்னா பகையாக இருக்கிறார்.
பொதுவாக உங்கள் வந்து தனுசு ராசியில் சனி வந்து பகையாக இருக்கிறார். அப்படி பகையாக இருக்கிறவர் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், சேர்க்கை, ஸ்நேதகம், பழக்க வழக்கங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பு, இது போல் விஷயங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியே இருக்கிறது எப்பயுமே நல்லது. ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி வந்து கொஞ்சம் பகையானவர், சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ பொதுவாகவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தைரிய வீரிய சனியாக இருக்கிறதுனால ஏதாவது நம்ம செய்யலான்னா தனிச்சு பண்ணுறவங்களுக்கு முழுமையான பலன்கள் கொடுக்குறாரு. அதாவது எனக்கு கொள்ளைக்கு போனால் கூட கூட்டு வேண்டாங்க அப்படின்ற மாதிரி நான் எதாக இருந்தாலும் ஒரு ரூபாய் காசாக இருந்தாலும் என் சொந்த காசு நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி சுயமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, அது சிறு குறு தொழிலாக இருக்கட்டும், அது பிஸ்னஸாக இருக்கட்டும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா, இல்லை நான் ஒரு இடத்துல நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னா கூட அது வந்து அவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே தொழில் மாற்றத்தை கொடுத்துருவார். இப்போ ஒரு உதாரணம், நான் டெம்பரவரியாக தான் செய்கிறேன் அப்படின்றீங்களா, கண்டிப்பாக பர்மனெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நான் படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லாமல் கிடைச்ச வேலை செய்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த படித்த படிப்புக்கு உண்டான வேலை எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த நவம்பர் மாதம் 15 தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த பக்கம் வாசப்படி அமைச்சு உக்காந்தா நல்லது அப்படின்னு தெரியாமலேயே உட்காந்துட்டு இருப்பாங்க. இதனால் பார்த்திங்கன்னா தங்கம் இருந்தால் தவிட்டு பொடியாகும், மாணிக்கம் இருந்தால் மத்தியான செலவாகும், வெள்ளி வந்தால் விரயமாகும், மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாகவே போயிடும். அப்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த உடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி வாசல் உட்காரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையும் நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரமும் நல்லாயிருக்கும். நான் ஏதோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடு பார்த்தேன், எனக்கு அழகாக இருந்தது, நான் வாங்கிட்டேன். இல்லை ஒரு இடம் பார்த்தேன், இந்த படி வாசல்படி தான் கட்டணும், அந்த பக்கம் நான் கட்டிட்டேன். அப்படி உட்கார்றதை விட நம்ம ராசிக்கு எந்த பக்கம் வாசல் அமைச்சா நல்லது முதல்ல அது தெரிஞ்சு உட்காரணும் ஒன்று. அது உங்களுக்கு உகந்தது தெற்கு வாசல். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துபடி பார்ப்பாங்க, நிறைய பார்ப்பாங்க, வீடு பார்ப்பாங்க, நம்மளோட நேரங்களை பார்ப்பாங்க, ஹெல்த்துக்கெல்லாம் நிறைய வந்து யோசிப்பாங்க. அப்படிலாம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ராசிக்கு உகந்த ராசிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஷ்ப ராகம் கல். புஷ்ப ராகத்தில் நமக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போடுறது கண்டிப்பாக நமக்கு ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ராசிக்கு எந்த ஆலயம் போனால் பவர்ஃபுல்லாக இருக்கும், அதாவது எப்படி சொல்கிறது, குழப்பங்கள் தீரி நிம்மதி கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளார போராட்டங்கள் விலகி சந்தோஷமாக இருப்போம். மொத்தத்தில் எனக்கு கஞ்சி குடித்தா கூட எப்போ ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம ராசிக்கு உண்டான ஆலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செந்தில் ஆலங்குடி. ஆலங்குடிக்கு போயிட்டு வந்தால் நிச்சயமாக நமக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகத்தில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் ஆட்சியாக இருப்பார். மீதி சூரியன் கூட இந்த வீட்டுக்கு வந்து நட்பாக தான் இருப்பார். ஆனால் இன்றைக்கி செவ்வாய் மட்டும்தான் இன்றைக்கி தனுசு ராசியில் பகையாக இருப்பார். செவ்வாய் தவிர மற்ற எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா நட்பு கிரகமாகவே இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு எப்படி சொல்கிறது ராஜான்னு சொல்லலாம். அப்படின்றவர் மற்றவங்க எல்லாத்துக்குமே உதவி செய்கிறவர்கள் எல்லாமே ராஜா தான், அதாவது குரு பகவான் தான். அந்த குரு பகவானுடைய வீட்டில் இன்றைக்கி பகையாக இருக்கிறது யார் அப்படின்னா செவ்வாய் மட்டும்தான் இவருக்கு பகையாக இருப்பார். செவ்வாய் அப்படின்னா இன்றைக்கி அண்ணன் தம்பி, அதாவதுன்றது வந்து கோச்சாரத்தில் அண்ணன் தம்பின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 100% அண்ணன் தம்பி இது போல் கூட பிறந்தவங்களால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்னால உங்களுக்கு வந்து எப்படி செயல் இழந்திருப்பாங்க, பகையாக இருப்பாங்க, பக்கத்தில் இருந்து பகையாக தான் இருப்பாங்க. நீங்கள் பார்த்தும் உங்களுக்கு நல்ல பேர் இல்லை, கொடுத்தும் நல்ல பேர் இல்லை, செஞ்சும் நல்ல பேர் இல்லை, இந்த மாதிரி ஸ்தானத்தில் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு உறவுகளாக இருந்தால் கூட தேவையில்லாத இந்த சலுப்பு சங்கடங்கள் நவம்பர் 15 தேதிக்குள்ளார வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது கண்டிப்பாக ஒரு வகையில் அது நமக்கு நல்லது. சரிங்களா? அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி உங்களுடைய அதாவது அதிபதி அமைப்புக்கு உண்டானவர் வந்து குரு பகவான் வந்து இருக்கும் பொழுது எப்படி பார்த்தாலுமே அதாவது இந்த நவம்பர் 15 வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தைரிய வீரியச்சனியாக இருக்கிறதுனால இப்போ மெயினாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் படிச்சுட்டு நான் ரொம்ப நாளாக வேலைக்கு நான் முயற்சி பண்ணுறேன், அந்த வேலைக்கு எனக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் பாருங்கள். ஏன்னா ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம். அப்போ அந்த ரெண்டாம் இடம் எப்படி இருக்குது, அந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி எந்த ஸ்தானத்தில் எப்படி இருக்கிறார் முதல்ல அது பார்த்துக்கிடுங்க ஒன்று. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கேள்வி இருக்கும். அதாவது எப்படின்னா முதல்ல என் தொழில் எப்போ மாறும், எப்போ நான் 4 காசு சம்பாரித்து மிச்சம் பண்ணுவேன், என்னுடைய குடும்பத்துக்கு எப்போ நான் ஒரு சேஃப்டி பண்ணி வைப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா 4 பேர்த்துக்கு முன்னாடி என்னால் வந்து தலை தூக்கி நடக்கக்கூடிய நேரம் எப்போ வரும், இதில் ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்கும். அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு 100% வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்குமே 5, 7, 9ஆம் இடம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக ஒரு மனிதனுக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் இந்த 3 இடத்துக்குமே அதாவது பார்த்தீங்கன்னா அதிபதியாக தான் இருப்பாங்க. அவங்கவுங்க அதிபதியாக தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்படி அதிபதியாக இருக்கும்போது உங்கள் ராசிக்கு இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் யார் அப்படின்னா சூரிய பகவான் தான். இப்போ பொதுவாக சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துகிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாக இப்போ நீங்கள் அதாவது சித்திரை மாதம் பிறந்திருந்தீங்கன்னா சூரிய பகவான் எங்கே இருப்பாருன்னா மேச ராசியில் இருப்பார். அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆனி மாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மிதுன ராசியில் இருப்பார். அதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆவணி மாதம் பிறந்திருந்தீங்கன்னா சூரியன் வந்து சிம்ம ராசியில் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக இருப்பார். இந்த 3 வீட்டில் சூரியன் எங்கே இருக்கிறாருன்னு முதல்ல பாருங்கள். சப்போஸ் இந்த சூரியன் கூட சனி மட்டும் சேர்ந்து இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேயும் நீங்கள் தலச குழந்தையாக இருந்தீங்க அப்படின்னா என்னதான் நீங்கள் தைரிய வீரி சனியாக இருந்தாலும் உங்கள் அந்த மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வளர முடியாத ஒரு ஸ்டேஜில் இருப்பீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. இதில் வெளிநாடு போகலான்னு நினச்சவங்களுக்கு தடையாக இருக்கும். இல்லை வெளிநாடு போயிருந்தீங்கன்னா ஏன்டா வந்தோம் அப்படின்ற அளவுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ இதையும் மீறி பார்த்தீங்கன்னா என் தகப்பன் வழி தொழில் நான் எடுத்தேன், என் பரம்பரை தொழில் நான் எடுத்து செஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நவம்பர் 15 தேதிக்கு மேலே கிடைக்கும். அதுக்கு முன்னாடி என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் அந்த பரம்பரை வேலை செய்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன்கள் கம்மியாகவே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சுய பிஸ்னஸ் நான் ஆரம்பிக்கலாமா, இல்லை சொந்தமாக எனக்கு அப்பார்ட்மெண்ட்டு, சொத்து, வீடு வாசல் வாங்கலாமா, அதாவது ஏதாவது அசையாத சொத்துக்கள் வாங்கலாமா அப்படியெல்லாம் கேட்டிங்கன்னா அந்த வாங்குகிற வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு சூப்பரான ஒரு நேரம். ஆனால் நவம்பர் 15க்கு மேலே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 2025 மார்ச் மாதத்துக்குள்ளார வாங்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு போகும் வழி, வரு வழி, ஏவ தேவல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமான நேரம் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த ஏழரை சனி உங்களுக்கு நடந்தது பார்த்தீங்களா, அப்போ கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் பார்த்தாலுமே தைரிய வீரி சனின்னு சொல்கிறீங்க, தைரியமாக இருக்கலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க தவிர, ஆனால் இங்கே பார்த்தா அந்த வந்து உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் நான் ஒரு போராடிட்டு இருக்கக்கூடிய இருக்கலாம் சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த நவம்பர் 15க்கு மேலே பார்த்தீங்கன்னா தான் அந்த முழுமையான ஒரு வாய்ப்பு கொடுக்குறார். ஏன்னா முன்னுக்கு போகும்போது தைரிய வீரி சனியும் போது நல்ல ஒரு பலன்களை கொடுத்துக்கிட்டே போவார். ஆனால் அதே வக்கரம் அடையும் போது என்ன பண்ணுறாரு, அவர் பின்னுக்கு தள்ளப்படுறாரு, பின்னாடி தான் வருவார். அப்போ என்ன பண்ணுவார், ஆப்போசிட்டான பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். அப்போ என்ன பண்ணுவார், வேலை கிடைக்கிற வேலை கிடைக்காது, வேலையில் பார்த்தா தேவையில்லாத சங்கடம், வீதியில் இருக்கிற நிம்மதி வீட்டில் இல்லை, வீட்டுக்கு வந்தால் ஏன்டா வீட்டுக்கு வந்துன்ற மாதிரி குழப்பம். அப்போ சாப்பாடு செய்யும்போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும்போது இல்லை, படுக்கும்போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை. அப்போ ஒரு நேரத்தில் இருக்கிற அந்த ஒரு நேரத்தில் அந்த சிந்தனைகள் நமக்கு வேலை செய்யலை.
அப்போ எப்படி பார்த்தாலுமே பொதுவாக சொல்லணும் அப்படின்னா 100%, அதாவது இந்த உடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும், பிள்ளைங்களுடைய ஹெல்த்து நல்லா இருக்கணும். இதை விட பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து ஒரு குருவாக இருந்து, அதாவது ஒரு விஷயம் நான் கற்றுக் கொடுக்குறேங்க, நான் ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணுறேன், நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கட்டன்றது ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருக்கிறேன் நான், இல்லை ஒரு பாட்டு வாத்தியாராக இருக்கிறேன் நான், இது போல் ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குற இடத்துல இருந்து நான் வந்து கற்றுக் கொடுக்குற குருவாக இருக்கிறேன் நான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா 100% உங்களுக்கு அதாவது வந்து இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு வந்து நான் சொல்கிற மாதிரி அந்த உடைய கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நவம்பர் 15க்கு மேலே உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் மாறுன்னு சொல்கிறதுல மாற்றம் இல்லை. பிள்ளைங்களுடைய படிப்பு தரம் கண்டிப்பாக உயர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார இருந்த அந்த போராட்டங்கள் கொஞ்சம் விலகிறதுக்கு கொண்டு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பிரிஞ்சவங்க கூட கண்டிப்பாக சேர்றதுக்கு இப்போ ஒரு வாய்ப்புண்டு. இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா என் கடனிலிருந்து நான் விடுபடுவேனா? மற்றவங்க சொன்னாங்க தோட்டம் வாங்குவீங்க, காடுகிற பங்களா வாங்குவீங்க, அரசியலுக்கு வந்துடுவீங்க, அதிகார தொழிலில் வந்துடுன்னு சொன்னாங்க. இதை விட நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூழலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப் மேலே வரத்துக்கு உண்டான வாய்ப்பு வழிவகுத்து கொடுத்துருக்கிறாரு. எப்படி பார்த்தாலுமே தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன அப்படின்னா நிறைய போராட்டத்துக்கு அப்புறம்தான் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க, சரிங்களா? அப்போ உங்களோட வாழ்வாதாரம் ஒவ்வொரு கிரக பயிற்சி ஆகும்போதும் ஒவ்வொரு அதாவது மாத பலன்களை கொடுக்கும்போதும் மனசில் நினைக்கிறது என்ன, இந்த மாதம் நல்லா இருக்குமா, இந்த மாதம் நல்லா இருக்குமா, இந்த மாதம் நம்ம இருக்குமா, இது போல் நினைக்கிறீங்களே தவிர அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாமல், வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாமல் போராட்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் நவம்பர் 15க்கு மேலே உங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல மாற்றம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த நவம்பர் 15 வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயம், சரிங்களா? தைரிய விரிச்சனி துணிஞ்சு ஒரு காரியம் பண்ணலாம். வெளிநாடு வெளிமாநிலம் அயல்நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு எப்படி போனால் நல்லாயிருக்கும், எந்த மாதிரி போனால் நல்லா இருக்கும், அதுக்குண்டான முயற்சி கண்டிப்பாக எடுங்க, உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும், சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.